Hello friends, welcome to Sahasra Manjari channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா Mutton kulambu தான் பண்ண போகிறோம். Mutton kulambu அரைச்சி ஊற்றி ரொம்பவே டேஸ்ட்டாக காரசாரமாக செய்யலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. முதல்ல மசாலாவை அரைச்சி எடுத்துக்கலாங்க. ஒரு கைப்பிடி அளவு கட் பண்ண தேங்காய், ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம், 4 தக்காளி போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நல்லா பேஸ்ட்டு போல் அரைச்சி எடுத்து பக்கமாக வச்சுக்கலாங்க. இப்போ அடுப்பு மேலே ஒரு குக்கரை வச்சுக்கலாங்க. நான் குக்கரில் தான் தாளித்து விட போகிறேன். குக்கரு சூடாக இருந்தோம் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. 3-4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் சேர்ந்து நல்லா காஞ்சதும் இதில் நம்ம எடுத்து வச்ச மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. பட்டை, லவங்கம், அன்னாச்சி பூ, ஏலக்காய், பிரியாணி இலை எல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது பெரிய சைஸு ஒரு வெங்காயம் இந்த மாதிரி அரைச்சி எடுத்து இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கட்டுங்க. இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கந்தோம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்பூனில் 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. வெங்காயமும் இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் நாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்ச மட்டனை சேர்த்துக்கலாங்க. மட்டனை நல்லா 2-3 டைம் தண்ணியில் வாஷ் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இது ஒரு 1/4 கிலோ இருக்குங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷத்துக்கு மட்டன் நல்லா வதங்கி வரட்டுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதங்கந்தோம் இதில் அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாங்க. கூடவே கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவு கல்லுப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. காரத்துக்காக மிளகாத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மட்டன் மசாலா தூளை ஒரு 1.5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு மசாலா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும்.
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாங்க. தேங்காய், தக்காளி, வெங்காயம் அரைச்சோம் இல்லையா, அதை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அப்படியே நல்லா 2 நிமிஷத்துக்கு வதக்கி விட்டுக்கலாம். வதங்கந்தோம் மிக்சி ஜாடி அரைச்சி அந்த தண்ணியை சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அதை அட்ஜஸ்ட் பண்ணி தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்துட்டு உப்பெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். உப்பு காரம் ஏதாவது கம்மியாக இருந்தால் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். உப்பு கொஞ்சம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு குக்கரை விசில் போட்டு 4 விசில் விட்டேங்க. 4 விசிலில் கறி ரொம்ப சூப்பராக வெந்து வந்துடுச்சு. வாங்க விசில் அடங்கந்தோம் திறந்து பார்க்கலாம். ரொம்பவே சூப்பராக நம்ம ஊற்றின எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்லா குழம்பு டேஸ்ட்டாக வந்திருக்கு பாருங்கள். இப்போது திரும்ப அடுப்பு பற்ற வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டுக்கலாங்க. உப்பு காரெல்லாம் செக் பண்ணி பாருங்கள். கறி வெந்திருக்கான்னு பாருங்கள். கறி வேகலைன்னா இன்னும் 2 விசில் கூட விடலாம். பாருங்கள், பூ போல் வெந்து வந்துடுச்சு மட்டனு. இப்போது கொத்தமல்லி தலையை கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. அப்படியே ஒரு 2 நிமிஷம் சிம்மிலே இருக்கட்டும். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கொத்தமல்லி போட்டு கடைசியாக இறக்குற நேரத்தில் கரம் மசாலா ஒரு ஸ்பூன் போட்டு அப்படியே ஒரு நிமிஷம் இருக்கட்டும்னு கேஸை ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதாங்க, மட்டன் குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக காரசாரமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. சாதத்துக்கு இன்னும் அட்டகாசமாக இருக்குங்க. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் சூப்பராக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Sahasra Manjari சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ டெய்லி மிஸ் பண்ணாத பார்ப்பீங்க. அரைச்சி விட்ட மட்டன் குழம்பு என்னோடய ஸ்டைலில் ரெடிங்க. ரொம்பவே குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கறி ரொம்ப நல்லா பஞ்சு போல் வெந்து வந்ததுங்க. இப்போ சுட சுட சாதம் இந்த குழம்பு ஊற்றி கொஞ்சமாக மட்டன் வறுவலை வச்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்களும் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். டேஸ்டான மட்டன் கிரேவி, மட்டன் வறுவல், சுட சுட சாதம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்லாம். Thank you friends, bye.